வணக்கம். சித்தர்கள் வழிபாட்டு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புதுக்கோட்டை அருகில் உள்ள தேவர் மலையில் உள்ள ஸ்ரீ பெருமிழலைக் குறும்ப நாயனார் ஐயாவோட குரு பூஜை வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவர்மலை குடவரை சிவன் கோயில், ஸ்ரீ தேவநாயகி அம்பாள், ஸ்ரீ தேவநாதர், ஸ்ரீ பெருமிழலைக் குறும்ப நாயனார் குரு பூஜை விழா மற்றும் அன்னதான விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. மல்லாங்குடி மற்றும் பிலாக்குடிப்பட்டி பொதுமக்களால் ஸ்ரீ பெருமிழலைக் குறும்ப நாயனார் ஐயா அவர்களது குரு பூஜை இன்று மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த இடம் பார்த்திங்கன்னா புதுக்கோட்டையிலேருந்து பொன்னமராவதி போகிற வழியில் மல்லாங்குடிங்கிற ஊர் இருக்குது. அந்த மல்லாங்குடி ஊரில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இது வந்து சிவன் கோயில், குடைவரை கோயிலாகவும் இருக்குது. இந்த கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். ஸ்ரீ தேவநாயகி அம்பாள், ஸ்ரீ தேவநாதர் இங்கே சிவன் காட்சி கொடுக்குறாங்க. இதில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, சிவன் கோயில், சிவனுக்கு முன்னாடி நந்தி வந்து இரட்டை நந்தி இருக்குது இந்த கோயிலில். அது ஒரு விசேஷம். சன்னதியிலேருந்து வெளியில் வந்தோம்னா ஸ்ரீ பெருமிழலைக் குறும்ப நாயனார் ஐயாவுடைய ஜீவசமாதி இங்கே இருக்குது. இந்த இடம் தான் அது ஐயாவுடைய ஜீவசமாதி இருக்கிற இடம். ஒரு ஒரு வருடமும் ஆடி மாதம் வரும் சித்திரை நட்சத்திரம் ஐயாவுடைய குரு பூஜை மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது சிவலிங்கம், ஐயாவுடைய ஜீவ சமாதிக்கு மேலே உள்ள சிவலிங்கம். இவர் தான் பெருமிழலைக் குறும்ப நாயனார் அவர்கள். ஐயாவுடைய குருநாதர் இவர் சுந்தரநாயர். அவரை பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காண்டி அவர் எப்போதும் அவருடைய சிலையை வச்சு பார்த்துட்டு இருக்கிறதுக்காண்டி எய்த்தாப்பில் எய்த்தாப்பில் வச்சுருக்காங்க. முதன் முதலில் சிவபக்திக்கு மிக எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் தான் இந்த ஸ்ரீ பெருமிழலைக் குறும்ப நாயனார் ஐயா அவர்கள். சிவபக்திக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். அவருடைய குரு பூஜை இன்றைக்கி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இதுக்கு முன்னாடி இன்னொரு வீடியோவும் போட்டிருக்கேன், அந்த வீடியோவும் பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஐயாவோட வீடியோவோட லிங்க்கு கொடுக்குறேன். இந்த இடம் தூரத்தில் தெரியுது பாருங்கள், அந்த பெரிய பாறை. அந்த இடத்துல தான் ஐயா வந்து அதிகமான அளவு நேரங்களை செலவிடுவாராம். இந்த பாறைக்கு அடியில் உட்காந்து தான் தவம் பண்ணுவாராம் அதிகமான அளவு. அடிக்கடி இங்கே தான் ஐயாவை காணலாம். இந்த இடம் ஃபுல்லாகவே பெரிய பெரிய பாறைகளும் உள்ள இடம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் முக்கியமான ஷூட்டிங் ஸ்பாட் இந்த ஏரியா தேவர்மலை.
விஜய் சேதுபதி நடித்த படத்தில் கூட மேலே கூட வச்ச சாங் இந்த இதுதான் ஷூட்டிங்கெல்லாம் எடுத்தாங்க. ரொம்ப ஃபேமஸான ஷூட்டிங் ஸ்பாட் இது புதுக்கோட்டையில். புதுக்கோட்டையிலேருந்து பத்து கிலோமீட்டர் தான் இருக்கும். இந்த இடம் அதிகமான அளவு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் தனியாக யாரும் இங்கே போகிறது சிரமம். ஏன்னா ஆள் நடமாட்டமே இருக்காது இந்த ஏரியாவில். குரு பூஜை அன்றைக்கி தான் இவ்வளோ பேர் இருக்காங்க. மற்ற டயத்துலலாம் ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க. பிரதோஷ டைம் இது மாதிரி டயத்தில் போய் கோயில் பூஜை வச்சுட்டு வந்துடுவாங்க. காலை டயத்தில் போய் போகிறதுனா பேரையூரில் போய் அங்கே உள்ள பேரையூருக்கு பக்கத்தில் தான் அந்த கோயில் இருக்குது. பேரையூர் வந்து ரொம்பவும் பிரபலமான கோயில். அங்கே போய் ஐயர்கள்ட்ட இந்த கோயிலில் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அவங்க போகையில் அவங்களோட சேர்ந்து போனால் தான் இந்த கோயிலுக்கு போக முடியும். மற்ற நேரம் எப்போதுமே பூட்டி தான் இருக்கும். ஐயாவோட சன்னதி, சிவன் சன்னதி ரெண்டுமே பூட்டி தான் இருக்கும். இது கோயிலுக்கு பின்னாடி வந்து மலை போகிற பாதை. இது மேலே போனோம்னா சுனையெல்லாம் இருக்குது. எந்த க எப்போதுமே வெயில் காலம் எப்போதுமே இந்த தண்ணி வற்றாமல் இங்கே மேலே தண்ணி இருக்கும். ஒரு சுனை அங்கேருந்து தான் கீழே கோயிலுக்கு தண்ணியெல்லாம் கொண்டு வராங்க. குடி தண்ணியெல்லாம் கோயில் பூஜைக்கு தேவையான தண்ணியெல்லாம் இங்கேருந்து தான் வருது. இதான் ம மலைக்கு போகிற பாதை. போகிறவங்க குரு பூஜை டயத்தில் போனால் தான் இங்கே ஆள் இருப்பாங்க. மற்ற டைம்லாம் ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க. பாதுகாப்பு கிடையாது. அப்படி போகிறதா இருந்தால் நாலஞ்சு பேர் சேர்ந்து போனீங்கன்னா இந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம். இயற்கை எழில் கொஞ்சம் அற்புதமான இடம் அது. புதுக்கோட்டையிலேருந்து பெருமாநாடுங்கிற ஊர் இருக்குது. பெருமாநாடு வழியாகவும் போகலாம் அந்த கோயிலுக்கு. மேலே போகிற பாதையெல்லாம் கரடு முரடாக தான் இருக்கும். இதாக இருக்குது பாருங்கள் சொன்னால் இந்த இடம் தான் அது. மேலே மலை மேலே இந்த தண்ணியிலேருந்து இதுலேருந்து தான் கீழே கொண்டு போகிறாங்க. இந்த தண்ணி எப்பொழுதுமே வற்றாமல் இருக்கும். இந்த தண்ணி சுற்றிலும் பார்க்குறதுக்கு இயற்கை பசுமையோடு ஊட்டி கொடைக்கானல் ஏரியா மாதிரி இருக்கும் பார்க்க. மிகவும் பிரசித்தி பெற்ற kudavarai kovil, தேவர்மலை குடவரை sivan kudavarai kovil. கட்டாயம் பார்க்க வேண்டிய இடம். இயற்கையில் கொஞ்சம் அற்புதமான இடம். அந்த பாறையிலேருந்து பார்த்தா அந்த ஐயா உட்காந்து தவம் பண்ண அந்த பாறையெல்லாம் தெரியும். இந்த இடத்துல தான் ஐயா உட்காந்து அதிகமான அளவு தவம் பண்ணிக்கிட்டு தியானத்தில் இருப்பாராம் எப்போதும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.